என் பேர் அலெக்சாண்டர். போன மாதம் வந்து இருபத்தி ஆறாந்தேதி வந்து திடீர்னு எனக்கு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு heart அட்டாக் மாதிரி, நெஞ்சு வலி மாதிரி வந்துருச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனோம். அங்கே இசிஜிலாம் இசிஜி எடுத்து பார்த்துட்டு எனக்கு மைல்டு அட்டாக் வந்ததுன்னு சொல்லி எங்கள் ஒய்ஃபாண்ட சொன்னாங்க. அப்புறம் உடனே நாங்கள் அங்கேருந்து எங்கள் சொந்தக்காரங்க எங்கள் அண்ணிக்கு கால் பண்ணி அவங்க சொன்னோன்னே அங்கேருந்து நேராக அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு வந்தாங்க. எங்கள் அண்ணி தான் கூட்டின்னு வந்தாங்க.
இசிஜி எடுத்து பார்த்ததுல அவருக்கு வந்து major heart attack, lateral wall எம்ஐன்னு சொல்லுவோம். அப்புறம் எக்கோ எடுத்து பார்த்ததுலேயும் அவருக்கு வந்து major attack. Our he had severe chest pain with sweating ஒரு நாள் முன்னாடியே இருந்தது. அதுக்கப்புறம் பட் நெக்ஸ்ட் டே தான் அவர் கேஸ்ன்னு நினச்சிட்டு நெக்ஸ்ட் டே தான் ஹாஸ்பிட்டல் வந்தார்.
இங்கே வந்தோன்னே எமர்ஜென்சியில் உடனே உடனே எனக்கு முதலுதவி செஞ்சு உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தது, heart அட்டாக் வந்துருக்குது, உடனே வந்து உங்களுக்கு நீங்கள் ஆன்ஜியோ பண்ணணும், ஆஞ்சியோகிராம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஃபஸ்ட் எய்டில் கூட்டின்னு போயிட்டு அந்த டாக்டரு விக்னேஷ் தனிகைவாசன் அவர் அவர் தான் எனக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணார்.
மூணு ரத்த குழாலையும் அடப்பு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தது. அதில் மேஜர் ரத்த குழா எல்ஏடின்னு சொல்லுவோம். அது நடுப்பகுதியில் தொண்ணூறு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் அடப்பு இருந்தது. வயர் பாஸ் பண்ணி பலூன் வச்சு விரிச்சிட்டு ஸ்டென்ட், மருந்து சுற்றி இருக்கிற ஸ்டென்ட் வச்சோம். வச்சு இந்த பிளாக்கை க்ரஷ் பண்ணிட்டோம். க்ரஷ் பண்ணோடனே பேஷண்ட்டோட தொந்தரவு எல்லாம் பண்ணுறப்பயே நல்லா ரிலீஃப் வந்துச்சு.
ஒரு ஃப்ரெண்டு போல் எனக்கு ஒரு அரவணைச்சி அந்த ஆப்ரேஷன் செய்யும் போது என்கிட்ட ஒரு சோஷியலாக பழகுனாரு. எப்படி இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, இப்போ எப்படி ப நடக்குது உங்களுக்கு, ஒரு ஒரு ஸ்டெப்பும் எனக்கு பார்த்து பார்த்து பண்ணி ஒரு ரெண்டு ஸ்டெப் ரெண்டு ஸ்டென்த்து வச்சாங்க. உடனே அங்கேருந்து ஐசியூ வந்தேன். ஐசியூ வார்டுக்கு மாற்றினாங்க.
இப்போ இந்த patient வந்து கரெக்டான டைமில் வந்த தொட்டு நல்ல ட்ரீட்மெண்ட் பெனிஃபிட் நிறையா இருக்குது. அவர் நார்மல் லைஃபுக்கு ஒரு மாதத்தில் நார்மல் லைஃப் அவர் என்ன எப்படி லீட் பண்ணாரோ முன்னாடி அதே மாதிரி அவர் பஸ் டிரைவர், ஸோ அதே மாதிரி போய் பஸ் ஓட்டலாம். ஸோ நார்மல் லைஃப் லீட் பண்ணலாம்.
இங்கே வந்தவங்க எல்லாருமே இங்கே அப்போலோ ஆஸ்பத்திரியில் ஒவ்வொரு ஆளுமே ஒரு ஒரு குடும்பத்தில் உள்ள ஆள் மாதிரி என்னை நல்லா பார்த்துனாங்க. Thanks to Apollo.